சீமான் மீது தொடரப்பட்ட அவதூறு வழக்கு தள்ளுபடி கோரிய மனுவின் விசாரணை ஜூன் 4க்கு ஒத்திவைப்பு. திருச்சி டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தரப்பில் இன்று நீதிமன்றத்தில் வாதம் நடத்தப்பட்டது. சீமான் தரப்பு வாதத்தில், 2015ஆம் ஆண்டு ஒரு பெண் புகார் அளித்த வழக்கில் டிஐஜி வருண்குமார் 20 நாட்கள் சிறையில் இருந்ததாகவும், அவரைப் பற்றி நற்பெயர் கெடுகிறது என கூற முடியுமா என்பது போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. முன்னதாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகனின் செல்போனில் இருந்த ஆடியோ பதிவுகளை வெளியிட்டதாகவும், அதை பயன்படுத்தி தரம் கெடுக்கும் வகையில் செயல்பட்டதாகவும் டிஐஜி வருண்குமார் மீது சீமான் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையில் வார்த்தை போர் சூடுபட்டது. இதையடுத்து சீமான் பேசிய கருத்துகள் அவதூறாக உள்ளதாக கூறி டிஐஜி வருண்குமார் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் இன்று சீமான் தரப்பில் வழக்கு தள்ளுபடி செய்யக் கோரிய விளக்கம் தாக்கல் செய்யப்பட்டது. அதில், சென்னை எழும்பூரில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சீமான் பதிலளித்ததையே திருச்சியில் பேசியதாக வழக்கில் குறிப்பிடப்படுவதற்கும் சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே வழக்கை திருச்சி நீதிமன்றத்தில் விசாரிப்பது பொருத்தமற்றது என்றும், இது திட்டமிட்ட வகையில் சீமானுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் நோக்கில் செய்யப்பட்ட நடவடிக்கையாகவே கருதப்பட வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது. இவற்றைக் கேட்ட நீதிமன்றம் வழக்கு விசாரணையை ஜூன் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.